அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போதும் இந்த நவம்பர் மாதத்திற்கான வாக்குத்தத்தம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 51வது அதிகாரம் 11ஆம் வசனம். நமக்கு எல்லாரும் தெரிந்த ஒரு வசனம்தான். அதை நாம் வாசிக்க நாம் இப்பொழுது கேட்கலாம்.
அப்படியே கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள்.
ஆனந்த களிப்புடன் பாடி, யாரு? கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள். அப்படியே கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள்.
நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும்.
நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும்.
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள்.
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள்.
சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும்.
சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியே கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். ஏசாயா 51:11. இந்த 11வது மாதத்திலே ஆண்டவர் தருகிற வாக்குத்தத்தம். அல்லேலூயா. அப்ப கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள், கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். அல்லேலூயா. இப்ப கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்றால் the ransom of the Lord என்று அந்த ஆங்கில பதிப்பு சொல்லுகிறது. இதனுடைய இன்னொரு ஒரு இது அப்படியே இன்னொரு ஒரு வசனம் ஏசாயா 35:10 இதே வசனம் இருக்கிறது. ஏசாயா 35:10 இதே வசனம் இருக்கிறது.
கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள்.
வருவார்கள்,
நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலைமேல் இருக்கும்.
இருக்கும்,
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள்.
அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம்.
சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம்.
எப்பொழுதுமே ஒரு காரியம் 2 அல்லது 3 சாட்சிகளினாலே நிலைவரப்படும் என்று வேதத்தினுடைய சட்டம் அதான். அல்லேலூயா. உங்களுக்கு ஆண்டவர் ஒரு கனவு காமிச்சாலும் சரி, என்ன ஆண்டவருடைய வார்த்தை வந்தாலும் சரி, அது மறுபடியும் மறுபடியும் ஆண்டவர் வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணணும். அல்லேலூயா. மறுபடியும் மறுபடியும் வசனத்தால் உறுதிப்படுத்தணும். மறுபடியும் மறுபடியும் அதை அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கணும். அதே போல் ஆண்டவர் வந்து அந்த கர்த்தரால் மீட்கப்பட்டவர், கர்த்தரால் மீட்கப்பட்டவர்னா எப்படியாவது தன்னுடைய இஸ்ரவேல் ஜனத்தை மீட்டு கொண்டு வருவேன் என்று ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம். அல்லேலூயா. அந்த பழைய ஏற்பாட்டு இஸ்ரவேல் ஜனத்தை நான் மீட்டு கொண்டு வருவேன். அப்பனா என்ன? மீட்கப்பட்டவர்கள்னா என்ன? ஏதோ சிறைப்பட்டு போயிருக்கிறார்கள். அல்லேலூயா. போன மாதத்திலும் இதை ஒட்டியே ஒரு வாக்குத்தத்தம் எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே இதே ஒட்டி ஒரு வாக்குத்தத்தம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எனவே நீ அதை வாசிக்க கேட்கலாம். அதை ஒட்டி
ஆகையால்
ஆகையால் என் தாசனாகிய யாக்கோபே, நீ பயப்படாதே, இஸ்ரவேலே கலங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
யாக்கோபே, நீ பயப்படாதே, இஸ்ரவேலே கலங்காதே, கலங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இதோ நான் உன் தூரத்திலும் உன் சந்ததியை தங்கள் சிறையிருப்பின் தேசத்திலும் இராதபடிக்கு ரட்சிப்பேன்.
உன்னை தூரத்திலும் சிறையிருப்பின் தேசத்திலும் இராதபடிக்கு ரட்சிப்பேன்.
யாக்கோபு திரும்பி வந்து அமர்ந்து சுகித்திருப்பான், அவனை தத்தளிக்க பண்ணுகிறவனும் இல்லை.
சுகித்திருப்பான், தத்தளிக்க பண்ணுகிறவன் இல்லை. அல்லேலூயா. யாக்கோபு திரும்பி வந்து சுகித்திருப்பான். சிறையிருப்பின் தேசத்திலிருந்து நான் என்ன பண்ணுவேன்? திரும்ப வருவேன். ஹல்லேலூயா. இந்த மாதத்திலும் ஆண்டவர் எனக்கு இந்த வாக்குத்தத்தத்தை உணர்த்தின போது ஆண்டவர் ஏதோ ஒரு காரியத்தை செய்ய இருக்கிறார். கர்த்தரால் மீட்கப்பட்டவர், கர்த்தர் நம்மை மீட்க இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்ப மீட்பதற்கு நாமளும், மீட்கப்படுவதற்கு நாமளும் ஆயத்தமா இருக்கணும். நாம் நம்முடைய பழைய வழிகளில் இருந்தால் நாம் மீட்டுக் கொள்ளப்பட முடியாது. ஹல்லேலூயா. இஸ்ரவேலர்கள் எகிப்திலே வந்து தங்கியே இருந்தால் எகிப்திலிருந்து வெளியே வர முடியாது. ஆண்டவர் எகிப்தில் இருந்து அவர்களை ஓங்கிய புயத்தோடும் வல்லமையுள்ள கரத்தோடும் வெளியே கொண்டு வந்தார். எப்படியோ அவர்களை வெளியே கொண்டு வந்து கானான் வனாந்தரத்தில் நடத்தி கொண்டு வந்தார். ஆனால் வனாந்தரத்தில் இருந்து கானானுக்கு கொண்டு போக முடியவில்லை. ஏனென்றால் எகிப்து அவருடைய உள்ளத்திலே இருந்தது. ஹல்லேலூயா. அவங்க உடல் அளவுல எகிப்திலிருந்து வந்துட்டாங்க, ஆனா எகிப்து அவருடைய உள்ளத்திலே இருக்கிறது. அதே போல பாவத்திலிருந்து ஆண்டவர் உங்களை ரட்சித்து கொண்டு வந்து விட்டார். ஆனால் பாவம் உங்களுடைய உள்ளத்திலே இருந்தால் ஆண்டவர் உங்களை மீட்க முடியாது. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களை உணர்த்துகிறார். அப்போ பாவம் உங்களை உள்ளத்துக்குள்ளே இருந்தால் உங்களை ஆண்டவர் எப்படி மீட்டு கொண்டு வர முடியும்? அப்படியே கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி. அல்லேலூயா. முதல்ல ஆண்டவர் வந்து இதை முதல்ல ஆண்டவர் சொல்ல எரேமியா 30:10 வந்து பயப்படாதே, கலங்காதே, அப்படின்னா என்ன, தயாரா இரு அப்படின்னு அர்த்தம். அல்லேலூயா. மறுபடியும் வாசிங்க.
ஆகையால் என் தாசனாகிய யாக்கோபே, நீ பயப்படாதே, இஸ்ரவேலே, கலங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
பயப்படாதே, கலங்காதே,
இதோ நான் உன்னை தூரத்திலும் உன் சந்ததியை தங்கள் சிறையிருப்பின் தேசத்திலும் இராதபடி ரட்சிப்பேன்.
இராதபடி ரட்சிப்பேன்.
யாக்கோபு.
இதைத்தான் நமக்கு ஆண்டவர் போன மாதம் சொன்னார். 30:10, 10வது மாசத்துல ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா. இந்த 11வது மாசத்திலே திரும்பி வருவார்கள் அப்படின்னு சொல்லிட்டார். அல்லேலூயா. அப்படின்னா ரொம்ப நெருங்கிருச்சு. அல்லேலூயா. மீட்பு ரொம்ப சமீபமாகி விட்டது. திரும்ப வருவார்கள் அப்படின்னு சொல்லிட்டார். யாரோ ஒருத்தர் இன்னொருத்தர் சொல்றது மாதிரி அவர் திரும்ப வருவார்கள், ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்ப வருவார்கள். அல்லேலூயா. நித்திய மகிழ்ச்சி தலைமையில் இருக்கும், இருக்கும்னா இருக்கும்.
சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடைவார்கள். அல்லேலூயா. உன்னை புரிந்து கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள் பல வருஷ காத்திருப்புகள் அப்படியே நெருங்கிட்டு இருக்குதுன்னு சத்துருவு தெரிஞ்சிருச்சுன்னா இந்த நேரத்தில் தான் உங்களை வந்து என்ன பண்ணுவான், டிஸ்டர்ப் பண்ணிக்கொள்ள ஆரம்பிப்பான். பயந்த நீ வந்து நீங்கள் கவனமாக இருங்க. அல்லேலூயா. புதிய எல்லைக்குள்ளே உங்களை கூட்டு போகிறது இன்னும் ஆசீர்வாதமாக இருக்கலாம், அல்லது புதிய அனுபவமாக இருக்கலாம், புதிய எல்லையாக இருக்கலாம். அல்லேலூயா. அதில் கஷ்டங்கள் இருக்கலாம், எதுவும் இருக்கலாம். ஆனால் இருக்கிற இடத்தை விட்டு புதிய இடத்திற்கு நீங்கள் போயாக வேண்டும். அல்லேலூயா. அப்படி போகிறதுக்கு முன்பதாக உங்களை சத்துரு நான் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவான். நான் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன், நீங்கள் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வதிங்க, ஆனால் நான் அவனை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு பிசாசு சொல்லுவான். அனுமதி வாங்கி கொண்டு வருவான். யோபுவுக்கு அப்படி அனுமதி வாங்கி கொண்டு வந்தான். அல்லேலூயா. ஒன்றுமே செய்ய முடியல. ஆனால் ரெட்டிப்பான ஆசீர்வாதம் யோபுவுக்கு கிடைக்கும்படியாய் நடந்தது. அல்லேலூயா. சத்துருவின் சோதனை இருக்கிறது. அல்லேலூயா. அது புரிஞ்சுங்க. அல்லேலூயா. அன்பு தான் ஆயுதம். இந்த கடைசி நாட்கள்ல அன்பு கிடையாது, அன்பு கிடையாது. அன்பு தான் ஆயுதம். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் மன்னிக்கும், எல்லாவற்றையும் செய்யும். அல்லேலூயா. அன்புக்கு பிசாசு நடுங்குவான். என்ன புதுசா இருக்குது, இயேசுவின் ரத்தத்துக்கு நடுங்குவான், இயேசுவின் நாமத்துக்கு. அன்பு மெய்யான தேவ அன்பு, அதுக்கு பிசாசு நடுங்குவான். இந்த ரகசியத்தை புரிந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. இது உங்க சபைகளை சொல்லியிருக்கலாம், சொல்லாம இருக்கலாம். மெய்யான தேவ அன்பு, மெய்யான தேவ அன்பு பரிசுத்தாவியானவராலே ஊற்றப்பட்டிருக்கிறது. அந்த அன்பு காய்ந்து போகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த அன்பு காய்ஞ்சு போச்சுன்னா டென்ஷன், எரிச்சல், கோபம் இதெல்லாம் வந்து கொண்டே இருக்கும். அதுக்கப்புறம் போய் நம்முடைய கேஸை அழகாக காட்டி இவனை எப்படி நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட முடியும் அப்படின்ட்டு நம்ம கேஸை வந்து பிசாசு ஆண்டவர்கிட்ட காட்டிடுவோம். அல்லேலூயா. சகோதரர் நிமித்தம் இரவும் பகலும் குற்றம் சாட்டுகிறவனாகிய பிசாசு தாழ தள்ளப்பட்டு போனான் என்று வெளிப்படுத்தின விசேஷத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இப்ப தாழ தள்ளப்பட்டு போகல, இன்னும் போய் தேவ சமூகத்தில் குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கிறான். அவன் திருடு பண்றான், இவன் சண்டை போடுறான், இவன் இதை பொய் குற்றம் சாட்டு பண்றான், இவன் பொறாமையா இருக்கிறான், கேவலமாய் நடந்து கொள்ளுகிறான், கேவலமாய் நடந்து கொள்ளுகிறான், இவ்வளவு எரிச்சலா இருக்கிறா, இவ்வளவு பெருமையா இருக்கிறா. எப்படி நீ ஆசீர்வதிப்பீங்க? எப்படி நீ ஆசீர்வதிக்கப்பட முடியும்? ஆண்டவர் வந்து அந்த வெயிட்டை எடுத்து பார்ப்பாரு. எப்படி இருக்குது சூழ்நிலை, எப்படி இருக்குது, நம்ம கொடுக்கப்பட்ட சத்தியங்கள் என்ன, நாம நடந்து கொள்கிற வாழ்க்கை என்ன, இதெல்லாம் பார்த்து அந்த அது சரியா சமமா இல்லை அப்படின்னா ஆண்டவர் பேசாம இருந்துருவார். அப்ப சத்துரு அந்த நேரத்துல ஒன்று ஆசீர்வாதத்தை தள்ளி போட முடியும், ஆசீர்வாதம் வர்றது போல இருக்கும், கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டாதது போல போயிடும். இல்லைன்னா புதிய சோதனைகள் எதையாவது ஆண்டவர் கொடுக்க வேண்டியது இருக்கும். அல்லேலூயா. அதான் ஆண்டவர் சோதிக்கிறாரு. ஆண்டவர் பிசாசின் சோதனையா இருக்குது அப்படின்னா இப்படியும் இருக்கலாம். அல்லேலூயா. கவனமா இருக்கணும். நம்ம கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடணும். அல்லேலூயா. சீயோனுக்கு ஆனாலும் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா, இந்த வாக்குத்தத்தத்தை பற்றி பிடித்து கொண்டு நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா, அல்லேலூயா. தயவுசெய்து இந்த வருஷத்தின் 2 மாதங்களுக்குள்ள யாரோட ஒப்புரவாகணுமோ எல்லாரோடையும் ஒப்புரவாகிருங்க. சத்துரு உங்களை பற்றி எந்த ஒரு தவறும் அங்கே தேவ சமூகத்தில் சொல்லாதபடிக்கு நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுடைய இச்சைகளிலிருந்து, உங்களுடைய பாவங்களிலிருந்து எல்லாவற்றையும் நீங்கள் விடுதலையாகிவிட்டால், அல்லேலூயா, உங்களுடைய பொருளாதார நஷ்டம், பொருளாதார தரித்திரம் எல்லாவற்றிலிருந்தும் நீங்கள் நிச்சயமாய் விடுதலையாவீர்கள். அல்லேலூயா. இந்த கடைசி நாட்களிலும் உங்களுடைய சபைகளிலும் உபவாசங்களை அறிவித்திருப்பார்கள். அப்படி இல்லை என்றால் தயவுசெய்து நீங்கள் கொஞ்ச நாள் உபவாசம் இருங்க, புதிய வருஷம் ஆசீர்வாதமாக இருக்கும்படிக்காக. அல்லேலூயா. உபவாசம் இல்லை என்றால் இந்த கடைசி நாட்களிலே நீங்கள் நிம்மதியாய் வாழ முடியாது. வாரத்தில் ஒரு வேளை கூட நீங்கள் உபவாசம் இல்லை அப்படின்னா நிச்சயமாய் சத்துருவின் தாக்குதல்கள் அதிகமாக இருக்கும். எனவே நாம் இந்த வாக்குத்தத்தத்தை கவனிப்போம். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்ப வருவார்கள். அல்லேலூயா. அப்போ மீட்கப்பட்டோம் அப்படின்னா, இஸ்ரவேலர்கள் மீட்கப்பட்டோம்னா பாட்டு பாடிட்டு தான் போயிருக்கிறாங்க. செங்கடலை பிளந்து வந்த உடனே கர்த்தரை மகிமையாய் பாடுவேன், கர்த்தர் வெற்றி சிறந்தார் என்று யாத்திராகமம் 15ஆம் அதிகாரத்திலே மோசேயும் இஸ்ரவேலரும் பாடி துதித்தார்கள் என்று போடப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இப்போ மீட்கப்பட்ட உடனே ஒரு பாட்டு வருகிறது. ஆமென். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். அல்லேலூயா. சீயோனுக்கு வருவார்கள். நீங்க முந்தின நிலைமைக்கு வருவீங்க. அல்லேலூயா. நீங்க சபைக்கு வருவீங்க. அல்லேலூயா. சில பேர் சபைக்கு போக முடியாம இருக்கிறீங்க. நீங்க சபைக்கு ஆண்டவர் திரும்ப கொண்டு வருவார். சீயோனுக்கு என்னால் திரும்ப ஆண்டவர் கொண்டு வருவார். திரும்ப ஜெபத்துக்கு நேராக கொண்டு வருவார். பழைய ஜெப வாழ்க்கையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பாரு. அல்லேலூயா. இன்னும் அதிகமான ஆவிக்குரிய காரியங்களை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பாரு. சீயோனுக்கு ஆண்டவர் கொண்டு வருவார். அல்லேலூயா. சீயோனிலிருந்து வேதம் புறப்படும். சீயோனின் ஆசீர்வாதங்கள் என்று தனியாக இருக்கிறது. நாம சொல்லிக்கொண்டே இருந்தால் அது நேரம் போய்விடும். சீயோனிலிருந்து வேதம் புறப்படும். உங்களுக்கு ஆண்டவர் வேதத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். சீயோனிலிருந்து கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய் என்று சங்கீதம் 122 சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனையோ வசனங்கள் இருக்கிறது, வாசித்துக் கொண்டே போகலாம். அப்ப கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய் என்றால் சமாதானத்தின் வாழ்வை காண்பாய். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம். அப்ப சீயோனிலிருந்து ஒரு ஆசீர்வாதம் வந்துருச்சு அப்படின்னா அதை மாற்றவே முடியாது. அல்லேலூயா. அப்படிப்பட்ட சீயோனுக்கு நேராக ஆண்டவர் உன்னை திருப்ப இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப சீயோனுக்கு வரணும். நீங்கள் திரும்ப ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்ப வரணும். அல்லேலூயா. தயாரா இருங்க. ஆண்டவர் உங்களை மீட்க தயாராக இருக்கிறார். எரேமியா 30:10 அவர்கள் வருவார்கள், யாக்கோபே நீ பயப்படாத அப்படின்னா ரெடியாரு, நான் உன்னை கொண்டு வர போறேன், உன்னை தூரத்திலிருந்து உன்னை சிறையிருப்பு தேசத்திலிருந்து உன்னை கொண்டு வர போறேன். இதான் போன மாதத்தில் ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தம். அது அந்த வாக்குத்தத்த செய்தியில் இருக்கிறது. நீங்கள் அந்த வீடியோவை ப்ளே பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். அக்டோபர் மாதத்தில் எப்படி ஆண்டவர் கொண்டு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதத்தில் நீங்கள் இன்னும் தயாராக இருக்கணும். இந்த 2 மாதத்திற்குள்ள நீங்கள் எல்லா காரியங்களிலிருந்து விடுவிக்கப்பட்டு புதிய மாதத்திலே, புதிய வருஷத்திலே, 2026ஆம் வருஷத்திலே ஆண்டவர் புதிய எல்லைக்குள்ளே கொண்டு போகணும். சும்மா சுத்துறது எப்படியே நீங்கள் சுற்றி கொண்டே இருக்கக்கூடாது. அப்படின்னா தவறு நம்மகிட்ட தான் இருக்குது. அல்லேலூயா. இஸ்ரவேல் மக்கள் 40 ஆண்டுகள் சுற்றும்படியாய் ஒரு சம்பவம் நிகழ்ந்து விட்டது. காரணம் என்னன்னா, ஆண்டவர் தொடர்ந்து நடத்தி ஏற்கனவே ஆண்டவர் உங்களை விடுவித்து கொண்டு வந்த பாதையில ஒரு நன்றி உணர்வு இல்லாமல் இருக்கலாம். ஆண்டவர் எகிப்திலிருந்து கொண்டு வந்து அவர்களுக்கு தண்ணீரை கொடுத்தாரு, எல்லாம் கொடுத்தாரு. ஒரு ஜெபித்து ஜெபித்து அற்புதத்தை கேட்காம முறுமுறுத்தார்கள், முறுமுறுத்தார்கள். முறுமுறுப்பு, முறுமுறுத்து கொண்டே இருப்பது, முறுமுறுப்பின் ஆவி நம்ம விட்டு நீங்க வேண்டும். முறுமுறுப்பு பொல்லாத பாவம். என்ன ஆண்டவர் செஞ்சிட்டாரு, என்ன நடந்து போச்சு, ஏன் முறுமுறுப்பு வருதுன்னா, அப்படியே காத்திருந்து காத்திருந்து அப்படியே வெறுத்து போய் மற்றவங்களாம் நல்லா இருக்கிறாங்க, நான் நல்லா இல்லை அப்படிங்கிற தயவு செய்து அந்த எண்ணத்தை எடுத்து போட்டு விடுங்க. எல்லாரும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைங்க. எல்லாரும் நல்லா இருக்கட்டும், எல்லாரும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். பொறாமை அல்லது அப்படியே காத்திருந்து காத்திருந்து மனம் சோர்ந்து போறதுனால உள்ளுக்குள்ளே வருகிற அப்படியே அந்த அசுத்த ஆவிகள் அவங்களெல்லாம் எடுத்து போடுங்க. அதுக்கு பதிலாக நீங்க ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடை எனக்கு கொடுங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. அல்லேலூயா. முறுமுறுப்பு உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா நீங்க அதெல்லாம் தூக்கி போட்டு துதிக்க பழகுங்கள் ஆண்டவர்கிட்ட. அல்லேலூயா. ஆண்டவரை துதிக்க பழகுங்க. அப்படி ஜனங்கள் ஒன்று ஜெபிக்கணும், இல்லை துதிக்கணும், ரெண்டுமே செய்யாம அப்பொழுதான் வந்து எகிப்துல இருந்து அப்ப எவ்வளவு ஆண்டு காலம் அடிமையா இருந்தோம் அப்படிங்கிற ஒரு நன்றி உணர்வு இல்லாமல் முறுமுறுக்க முறுமுறுக்க ஒவ்வொரு பிரச்சனைக்கும் முறுமுறுத்து முறுமுறுத்தோம்னா 10 முறை இதோடு என்னை சோதித்தவர்கள் யாரும் கானானுக்குள்ளே பிரவேசிக்க மாட்டார்கள், மோசே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இதோடு 10 முறை என்னை சோதித்தவர்கள், நல்லா கவனிங்க, 10 மாசம் முடிஞ்சிருச்சு. இந்த 11வது மாசத்துல ஆண்டவர் உங்களை உங்களுடைய கானானுக்குள்ளே பிரவேசிக்க வைக்கலாம். பல வருஷமா கொடுத்த வாக்குத்தத்தத்துக்குள்ளே பிரவேசிக்க வைக்கலாம். பி கேர்ஃபுல், கவனமா இருங்க. இதோட 10 முறை நீங்க சோதிச்சிருந்தா இந்த 11வது மாதத்துல உபவாசம் இருந்து மனம் திரும்பி விடுங்கள். அல்லேலூயா. 10 முறை 10 மாதத்துலையும் நீங்க திருந்தலை அப்படின்னா, 11வது மாதத்துலையும் திருந்தலை அப்படின்னா நீங்க சுத்தி கொண்டே இருக்க வேண்டியது வரும். அவர்கள் சுற்றி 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 அந்த பிரச்சனையில அப்படியே மாண்டு போனார்கள், மாண்டு போனார்கள். அவ்வளவுதான். அவருடைய பிரேதங்கள் அந்த வனாந்திரத்திலே விழுந்தது. அவருடைய பிரேதங்கள் அந்த வனாந்திரத்தில் விழுந்தது. அல்லேலூயா. குடும்ப சாபமா இருக்கலாம், உங்களோடு இது முடியட்டும் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. ஒரு பெரிய குடும்ப சாபத்தை முறிக்கணும்னு ஆண்டவர் வச்சிருப்பாரு. அல்லேலூயா. உங்களோட முடிக்கணும் அப்படின்னு, அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை அதை பாஸ் ஆகக்கூடாது, உங்களோட அதை முறியணும் அப்படின்னு இருக்கும். சத்துரு விளையாட ஆரம்பிச்சிருவான். அல்லேலூயா. நீங்க கவனமா இருங்க, நீங்க கவனமா இருங்க. அல்லேலூயா. கவனமா இல்லை அப்படின்னா உனக்கு வருகிற நற்பொருளை நீ இழந்து விடுவாய்.
Be careful. ஆசீர்வாதம் கைக்கு வரும், அப்படியே கைக்கு எட்டுறது மாதிரி வரும், எட்டாது. கவனமா இருந்து கொள். அல்லேலூயா. புத்தியை கடன் கொடுத்துறாத. அல்லேலூயா. எச்சரிக்கையா இருந்து கொள். அல்லேலூயா. அசுத்தாவி யேசபேலின் ஆவிகளுக்கு நீ இடம் கொடுத்து விடாதே, இடம் கொடுத்துறாத. அல்லேலூயா. தயவு செய்து இந்த 2 மாதங்கள் நீங்க உங்களையும் உங்க குடும்பத்தை மட்டும் நோக்கி பாருங்கள். அல்லேலூயா. மற்ற பிரச்சனைகளில் தேவையில்லாத எந்த பிரச்சனைகளையும் நீங்க தலையிட்டு கொண்டு உங்கள் கழுத்தை முறித்து கொள்ள வேண்டாம். அல்லேலூயா. அல்லேலூயா. நீ கவனமா இருந்து கொள்ளுங்க. ஒவ்வொரு வருஷமும் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு, உண்மைதான். அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள தகுதியா இருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லேலூயா. திரும்பி, ஏன்னா ஆசீர்வாதங்கள் அப்படி இருக்க திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள்.
நித்திய மகிழ்ச்சி அவர்கள்.
நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல்.
நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். அல்லேலூயா. எட்டர்னல் ஜாய். சந்தோஷத்துக்கு மகிழ்ச்சிக்கு என்ன வித்தியாசம்? சந்தோஷம்னா அந்த நாளை பொறுத்தது. ஹாப்பி பர்த்டே அப்படின்னா சந்தோஷமான பிறந்த நாள். ஹாப்பி வெட்டிங் டே அப்படின்னா சந்தோஷமான திருமண நாள். யாரும் ஜாய் பர்த்டே, ஜாய்ஃபுல் பர்த்டே அப்படிலாம் சொல்லுவாங்க. ஹாப்பி பர்த்டே தான் சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த நாளுக்கு சந்தோஷம். ஆனால் மகிழ்ச்சி, நித்திய மகிழ்ச்சி எப்போதும் உன் தலையின் மேல் இருக்கும். அப்படின்னா அது ஒரு அபிஷேகம் உன் தலையின் மேல் ஊற்றப்பட இருக்கிறது. அல்லேலூயா. நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்தபடினாலே உம்முடைய தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் செய்திருக்கிறார் என்ற சங்கீதத்தில் ஒரு வசனம் இருக்கிறது. அல்லேலூயா. அப்படிப்பட்ட அபிஷேகத்தை ஆண்டவர் கொடுக்க இருக்கிறார். அல்லேலூயா. என்னென்ன நன்மை பாருங்க. நீங்க மீட்கப்பட்டு சீயோனுக்கு திரும்பி வருவீங்க. அல்லேலூயா. கர்த்தர் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவீங்க. ஏன்னா உங்களுக்கு மீட்பு அப்படி இருக்க போகுது. அதுக்கடுத்து எப்படி இருக்கு? அடுத்து என்னது? நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். அப்ப இருக்கணும்னா என்ன அர்த்தம்? நித்திய மகிழ்ச்சி உங்க தலைமையில இருக்கணும்னு என்ன அர்த்தம்? அந்த வசனத்தை கவனிங்க. சங்கீதத்துல எடுத்து வாசிக்க நேரம் இல்லை. தேவனே, உம்முடைய தேவன் உம்முடைய தோழரை பார்க்கிலும் உம்மை நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்தபடினால் தேவனே உம்முடைய தேவன் உம்முடைய தோழரை பார்க்கிலும் ஆனந்த தைலத்தினால் உம்மை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். ஒருவேளை எடுத்திருந்தா வாசிங்க. யாராவது எடுத்திருந்தீங்களா? நான் சங்கீதம் 110 அந்த வசனம் இருக்கிறது என்று நினைக்கிறேன். அல்லேலூயா. இருக்கட்டும், பரவாயில்ல. ஆனந்த தைலத்தினால் உங்களை அபிஷேகம் பண்ணிருக்க. அப்படின்னா என்ன? நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்து. அல்லேலூயா. நீதியை விரும்புறீங்க, அக்கிரமத்தை வெறுக்கிறீங்களா நீங்க? அல்லேலூயா. இருக்குதா அந்த வசனம்? ஆமே, சோதரம். சரி, அப்போ பரவாயில்ல, நேரம் வீணாக்க வேண்டாம். நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்து. ஆனந்த தைலம்னா என்ன? அபிஷேகம்னா என்ன? எப்போதும் மகிழ்ச்சி. அல்லேலூயா. இது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப நாம இயேசு கிறிஸ்துவின் பிள்ளையா இருந்தா அவருக்குள்ளதான் நமக்கு இருக்குமா இல்லையா? ஆண்டவர் நாங்க உங்க பிள்ளைன்னு சொல்றீங்களா இல்லையா? அல்லேலூயா. உங்களுக்கும் எனக்கு உள்ள அபிஷேகத்தின் விலையை, ரட்சிப்பின் விலையை ஆண்டவர் ஏற்கனவே செலுத்தி தீர்த்து விட்டார். அல்லேலூயா. நாம தகுதியா இருந்தா அது வந்து சேரும். அல்லேலூயா.
ஒரு ஆசீர்வாதம் இங்க வரணும் அப்படின்னா, ஒரு இந்திய குடிமகனுக்கு ஒரு ஆசீர்வாதம் வரணும்னா முதல்ல இந்திய குடிமகனா இருக்கணும், இத்தனை வயசுக்கு உட்பட்டு இருக்கணும், இவ்வளவு கண்டிஷன் இருக்குல்ல. அல்லேலூயா. இவ்வளவு கண்டிஷன் இருக்கிறது, அது கொடுக்கப்படுகிறது, இலவசமா கொடுக்கப்படுகிறது. ஆனா உங்களுக்கு அந்த கார்டு இருக்கணும். அல்லேலூயா. அப்ப அந்த ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும்பொழுது உங்களுக்கு அந்த தகுதி இருந்தாதான் அந்த ஆசீர்வாதம் வந்து சேரும். அப்ப ஆனந்த தைலம் அபிஷேகம். அல்லேலூயா. முதல்ல கர்த்தரால் மீட்கப்படணும்னா என்ன பண்ணணும்? கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வரணும்னா என்ன பண்ணணும்? நீ கவனமா இருக்கணும். அல்லேலூயா. நீ பழைய வழிக்கு போயிடக்கூடாது, கவனமா இருக்கணும். அல்லேலூயா. சத்துரு உன்னை பழைய வழிக்கு திரும்பி அந்த ஆசீர்வாதத்தை நீ மீட்கப்படாமல் நீ அடிமையாவே இருந்துரு அப்படின்னு சொல்ல தீர்மானம் போட்டுருக்க. அடுக்கடுத்து நித்திய மகிழ்ச்சி தலைமையில் இருக்கணும்னா அதுக்கு என்ன கண்டிஷன்? நீ நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கணும். அக்கிரம சிந்தை என்னிடத்தில் இருந்தால் ஆண்டவரின் ஜெபத்திற்கு செவிகொடார் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறான். அக்கிரம சிந்தையை எடுத்து போடுங்க. அல்லேலூயா. வாசிங்க சங்கீதம் 45:7.
சங்கீதம் 45:7. 45:7.
தப்பா சொல்லிட்டேன், 110. சங்கீதம் 45:7 வாசி கேட்கலாம்.
நீ நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர்.
நீர் நீதியை விரும்பி
ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார்.
தேவனே உம்முடைய தேவன், தேவனே உம்முடைய தேவன். அப்ப தேவன் தேவன்ட்ட சொல்றாரு. அல்லேலூயா. தேவனே உம்முடைய தேவன். அல்லேலூயா. அவரே தேவன் தான், உம்முடைய தேவன். அல்லேலூயா. வேற ஒண்ணும் இல்லை. குமாரனாய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, குமாரனாகிய தேவனாய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் என்ன பண்றாரு? ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணிக்கா.
அபிஷேகம்.
யோர்தான் நதிக்கரையில வைத்து அபிஷேகம் பண்ணிட்டாரு. அல்லேலூயா. இப்படியெல்லாம் ஆண்டவர் வந்து அபிஷேகம் பண்ணணும், ஞானஸ்நானம் எடுக்கணும்னு அவருக்கு எந்த ஒரு சட்டமும் கிடையாது, எந்த ஒரு திட்டமும் கிடையாது. இவைகளெல்லாம் நாம பின்பற்றணும் அப்படிங்கிறது நமக்கு முன்மாதிரியை வைத்து போனார். அவர் அவதாரத்தின்படி நித்திய பிதா. அல்லேலூயா. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், குமாரன் கொடுக்கப்பட்டார், அதிசயமுடன் ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா அவர். அல்லேலூயா. குமாரனா வந்தவர் நித்திய பிதா. அப்ப பிதா யாரு? புரிந்து கொள்ளவே முடியாது அதெல்லாம். ஆமென். விண்டவர் கண்டதில்லை, கண்டவர் விண்டதில்லை. அது எப்படிங்க மூணு பேரும் ஒன்னா இருக்க முடியும், ஒருவர் மூவாரா மூரா இருக்கணும்? அதெல்லாம் நமக்கு அவசியம் இல்லை. அவர் ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணுவார். ஏன்னா அவர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை, நமக்கு நீதியெல்லாம் பிடிக்கும், அக்கிரமத்தை வெறுக்கிறோமா?
வெறுக்கிறீர்.
அக்கிரமத்தை வெறுத்தாதான் உங்களுக்கு சந்தோஷமே வரும். அக்கிரம சிந்தை நம்மகிட்ட இருந்தா நிச்சயம் சந்தோஷம் வராது. அந்த ஆனந்த தைல அபிஷேகம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அந்த அபிஷேகத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. பொதுவாகவே பாவம் இருந்தா மனுஷனுக்கு சந்தோஷம் இருக்காது.
ஒரு அபிஷேகம் நமக்குள்ள வரணும் அப்படின்னா தகுதி இருந்தால் தான் அபிஷேகம் வரணும். அல்லேலூயா. தாவீதுக்கு வந்து இருதயத்திற்கு ஏற்றவனாய் கண்டேன்னு பார்த்து எல்லா சகோதர நடுவிலும் அவனை கூப்பிட்டு ஆண்டவர் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா. நித்திய மகிழ்ச்சி தலைமையில் இருக்கும். அப்புறம் சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடைவார்கள்.
சந்தோஷமும் மகிழ்ச்சியும்
ஏன் அப்படின்னா அந்த தைல அபிஷேகம் ஊற்றப்பட்டுருச்சு. ஆனந்த தைல அபிஷேகம் ஊற்றப்பட்டதுனால சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடைவார்கள்.
அடைவார்கள்.
ஏன்னா கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி வருவாங்க. வரும்போது என்னன்னா பழைய காயங்கள்லாம் அவங்களுக்கு இருக்கும். அதெல்லாம் நான் எப்படி ஆற்றுவேன் அப்படின்னா அவங்க மேல ஒரு அபிஷேகத்தை ஊற்றுவேன். அப்ப நித்திய மகிழ்ச்சி அவங்க தலைமையில் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள்.
மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம்.
சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம்.
சஞ்சலம் தவிப்பும் ஓடிப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. மறுபடியும் அந்த வசனத்தை வாசிப்போம்.
அப்படியே கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள்.
மீட்கப்பட்டவர்கள்
நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலைமேல் இருக்கும்.
இருக்கும்,
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள்.
அடைவார்கள்.
சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம்.
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு சம்பவம் நடக்க இருக்கிறது. சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடைவார்கள்.
அடைவார்கள்.
சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடைய போறாங்க. அவங்க எப்படி அடைவாங்க? அப்படிப்பட்ட சம்பவம் நடக்கணும் அவங்க வாழ்க்கையில. அப்பதான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வரும்.
அடைவார்கள்.
சந்தோஷமும் மகிழ்ச்சியும், ஹாப்பி அண்ட் ஜாய். அப்போ ஒரு நாளிலே ஆண்டவர் சந்தோஷம் மகிழ்ச்சியும் கொடுக்க. அப்ப யோசேப்புக்கு ஒரே நாள்ல சந்தோஷம் மகிழ்ச்சியும் வந்தது. ஒரு நாள்ல ராத்திரி அவர் படுத்து தூங்கிட்டு இருக்காரு. மறுநாள் காலையில அவரை கூப்பிட்டு ஒரு கனவுக்கு அர்த்தம் சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே சிறையிலிருந்து சிங்காசனத்திற்கு போயிட்டாரு. அல்லேலூயா. ஒரே நாள்ல சந்தோஷம் மகிழ்ச்சி, உடனே அடுத்த ஒரு 2 நாள்ல மேரேஜ் எல்லாம் நடக்குது. யாரு? அடிமையா இருந்தவர். அடிமையா இருந்தவருக்கு சம்பந்தம்லாம் அப்படியே வேற லெவல்ல இருந்து வருது. அல்லேலூயா, அல்லேலூயா. சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வந்துருச்சு. கர்த்தரால் மீட்கப்பட்ட ஒரு மனுஷனாக இருந்தான் யோசேப்பு. அல்லேலூயா. அவன் மேல் கர்த்தருடைய அபிஷேகம் இருந்தது. அவன் ஆண்டவர் மீட்டு கொண்டு வந்தார். நித்திய மகிழ்ச்சி அவன் தலைமையில் இருக்கும். தன்னுடைய சூழ்நிலையால அவன் சோர்ந்து போகலை, யாரையும் முறுமுறுக்கலை, அங்கேயும் இருந்து மற்றவங்களுக்கு ஊழியம் செய்து கொண்டு இருந்தான். அல்லேலூயா. உங்களை ஒரு சூழ்நிலையிலிருந்து உங்களை மீட்கணும் அப்படின்னா நீங்க எப்படி இருக்கீங்கன்னு ஆண்டவர் டெஸ்ட் பண்ணி பார்க்கிறாரு. கர்த்தர் நீதிமானை சோதித்தறிகிறார். கர்த்தர் நீதிமானை சோதித்தறிகிறார். பிசாசும் சோதித்தறிவான். கவனமா இருந்துக்குங்க. நித்திய அப்ப சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. அல்லேலூயா. அப்புறம் சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம்.
ஓடிப்போம்.
அவ்வளவுதானே. சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். அப்படி நடக்கிறதுனால சஞ்சலம், தவிப்பு, தத்தளிப்பு என்ன நடக்குமோ அப்படிங்கிறதெல்லாம் ஓடி போறோம். ஏன்னா ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு நீங்க போயிட்டீங்க, திரும்பி வந்துட்டீங்க. திரும்பி வருவார்கள் சீயோனுக்கு. திரும்பி உன்னை திரும்ப ஆண்டவர் கொண்டு வர போகிறார். நீ சர்ச்சுக்கு போகாமலே இருக்கிறீங்களா?
வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, சர்ச்சுக்கு போகாமலே இருக்கிறியா? நீ சபைக்கு போ, சீயோனுக்கு திரும்பு. அல்லேலூயா. நீங்க சபையில இருக்கிறவங்க, நீங்க உங்க பழைய நிலைமைக்கு திரும்புங்க. கர்த்தரை விட்டுட்டு பின்வாங்கிட்டீங்க. எனவே தான் இந்த சோதனைகள்லாம். நீங்க திரும்பி நீங்க பழைய நிலைமைக்கு வாங்க. அல்லேலூயா. உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எனக்கு பழைய அபிஷேகத்தை கொடுங்க ஆண்டவரே, பழைய அந்நிய பாஷையை கொடுங்க ஆண்டவரே, பழைய ஆசீர்வாதங்களை கொடுங்க, பழைய தரிசனத்தை கொடுங்க. கனவுலெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பீங்களே ஆண்டவரே, அது எங்க போச்சு ஆண்டவரே? இப்பெல்லாம் கனவுல பேசுறது இல்லையே, என் கூட கனவுல பேசுறது இல்லையே. அல்லேலூயா. ஒரே இருட்டா இருக்கு, வாழ்க்கையே இருட்டா இருக்கு. ஏன்? ஏன்? பாவங்கள், முறுமுறுப்பு, பொறாமை, கோபம், வெறி, எரிச்சல். கவனமா இருக்கணும். விட்டு வந்த பழைய ஆவிகள் உங்களை பின்தொடராம கவனமா இருக்கணும். அல்லேலூயா. கனவுகளை குறித்து நீங்க எச்சரிக்கையா இருங்க. கனவுகளை ஆண்டவர் எச்சரித்திருப்பார். முட்டாள்தனமாக அந்த கனவை வந்து மறந்து போயிருப்பீங்க. கனவை ஹைஜாக் பண்ணிட்டு போயிருப்பான் பிசாசு. ஏதோ கனவு பார்த்தேன் சொல்ல முடியலன்னா திருடிட்டு போயிருப்பான் கனவை. கனவை திருடிட்டு போயிருவான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதுல உனக்கு எச்சரிக்கை செய்தியை வச்சு ஆண்டவர் கொடுத்திருப்பார். நீ கவனமாறு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. கவனமா இருந்திருக்க மாட்டீங்க. அல்லேலூயா. கனவுகளை குறித்து எச்சரிக்கையா இருங்க. ஒரு நாய் உங்களை துரத்துகிற மாதிரி கனவு பார்த்தீங்க அப்படின்னா பழைய பாவம் உன்னை துரத்துகிறது. கடிச்சிருச்சுன்னா நிச்சயமா அந்த பாவத்துக்குள்ள நீ விழுந்துட்டேன்னு அர்த்தம். அல்லேலூயா. பாம்பு துரத்துது, பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னா பயங்கரமான ஒரு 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 சோதனைக்குள்ளே அல்லது ஒரு ஏமாற்றத்துக்குள்ளே நீ போக போகிறாய் என்ற அர்த்தம். இதெல்லாம் எப்படி இதெல்லாம் தெரியும்? கனவுகளுக்கு அர்த்தம்னா உங்களை நம்பும் போது தான் அந்த சாவியெல்லாம் ஆண்டவர் கொடுக்க முடியும். உங்களை நம்பணும் ஆண்டவர். அல்லேலூயா. உங்களை நம்பும் போது தான் ஆண்டவர் கொடுக்க முடியும். சொப்பனங்களின் மூலமாய் ஆண்டவர் பேசுவார். நல்லா உபவாசம் இருங்க, 40 நாள் உபவாசம் இருங்க. அல்லேலூயா. அல்லது 21 நாள் இருங்க. எப்படி இருக்க முடியுமோ இருங்க. நல்லா ஜெபம் பண்ணிட்டு படுத்துங்க. ஆண்டவர் கனவின் மூலமா என்னோட பேசுங்க ஆண்டவரேன்னு படுத்துங்க. அல்லேலூயா. பொல்லாத கனவுகள் வந்தாலும் அதை பத்தி கவலைப்படாதீங்க. எல்லாரும் யார்கிட்ட ஒப்புரவாகணும் எல்லார்ட்டையும் ஒப்புரவாகுங்க. எல்லா கடன்களை கொடுத்து முடிக்கணும்னு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. புதிய கடன் வாங்க மாட்டேன் என்று ஒரு தீர்மானம் பண்ணுங்க. அல்லேலூயா. பொருத்தனை இல்லை, தீர்மானம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த தீர்மானத்தில் உறுதியா இருக்க எனக்கு தயவு செய்யுங்கப்பான்னு தீர்மானம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த பாவத்தை செய்யாதபடிக்கு எனக்கு உதவி செய்யுங்கப்பா, அந்த பாவத்தை என்னை விட்டு எடுத்து போடுங்கப்பா அப்படின்னு அழுது ஆண்டவரோட கெஞ்சி மன்றாடுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உங்க கண்ணு செவந்து போகிற அளவுக்கு அழுவணும். அல்லேலூயா. கண்ணு செவந்து போகிற அளவுக்கு ஆண்டவரை பார்க்கணும், தேவதூரை பார்க்கணும், பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னா கண்ணு செவந்து போகிற அளவுக்கு அழுவணும் நீ. அல்லேலூயா. தேவதூரை என் வீட்டில் தேவதூர் இறங்குறத பார்க்கணும் ஆண்டவரே, பிசாசு தான் நடமாடிக்கிட்டு இருக்கு. உன் கண்ணு செவந்து போகிறதுக்கு வரைக்கும் அழுவணும். அல்லேலூயா. மற்றவங்கள அழ வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அல்லேலூயா. அந்த வேதனை அங்கே நின்றுக்கிட்டே இருக்கும். சத்துரு போய் அழகாக அந்த கேஸை அப்படி காட்டிங்க பாருங்க, எப்படி நீங்கள் ஆசீர்வாதம் கொடுப்பீங்க, அப்படியே இருந்துட்டு போட்டோம் அப்படின்னா அப்படியே ஓகே பண்ண ஒன்றுமே சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரும் பொறுமையாக இருந்துருவார். கவனமாக இருங்கள். அல்லேலூயா. இந்த வருகிற 2 மாதத்துல நீங்கள் கவனமாக இருங்கள். அருமையான வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆனால் நிபந்தனைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். எனவே இந்த வாக்குத்தத்தின்படி கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களை ஆசீர்வதித்து காப்பாற்றுவாராக. ஆமென், ஆமென், ஆமென்.